M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
விஜய் அவர்கள் மாநாடு ஏறக்குறைய ஒரு வாரம் ஆயிடுச்சு முடிஞ்சு. சில நாட்களுக்கு அதனுடைய பேசு பொருள் இருந்துகிட்டே இருந்தது தமிழ்நாடு அரசியல்ல. என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அரசியல் களத்துல இது?
மாநாட்டுக்கு இப்போ எங்கள் கிராமங்கள்ல இருந்து போனவங்க தொகை வந்து அதிகம்தாங்க. ஒரு ஒரு இனோவா காரு நமக்கு தெரிஞ்சவங்க தான், பதினஞ்சு பேர் இனோவா காரில், ஒரு பஸ்ஸு அதில் ஒரு எழுபது பேர், எல்லாமே அவங்கவுங்க சொந்த செலவில் தான் போனாங்க. அதில் எல்லாம் மாற்று கருத்து இல்லை. சிங்கிள் ட்ரிப் மாதிரி மதுரைக்கு வெளியிலேயே இறக்கி விட்டுட்டு வண்டி திரும்பிடுச்சு. அப்புறம் மாநாடு அட்டன் பண்ணிவிட்டு மறுநாள் இல்லைன்னா அதுக்கடுத்த நாள் வந்து ஊருக்கு ரிட்டர்ன் ஆனாங்க. என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க எல்லாரும். எல்லாரும் நீங்கள் அந்த நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கான ஏஜ் குரூப்பை தான் நான் பார்த்தேன். எல்லாம் ஊரில் வந்து ஆற்று பாலம் இங்கெல்லாம் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிற இளம் வயது நண்பர்கள், கொஞ்சம் ஒரு முப்பத்தைந்து வயது பெண்கள் அவங்க மாநாட்டுக்கு பெரும்பாலும் போல. இளம் வயது இருபத்தி இருபது வயசு இருபத்தி மூணு வயது ஊரில் இருக்கிற வாலிபர்கள் போனாங்க. இப்படி தான் இதை கனெக்ட் பண்ணணும். அப்படின்னா நீங்கள் ஸ்வாட் அனாலிசிஸ் தான் போடணும். ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட்டு, இது தான் நம்ம பண்ண முடியும் எப்போதுமே. ஏன்னா ஒரு வாரம் ஆச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி மாநாடு முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. என்னமோ அந்த அந்த எழுச்சி இருக்குது, அதையும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போது எது த்ரெட்டுன்னு நம்ம எப்பவுமே சொல்லிடலாம், திமுக தான் த்ரெட்டு. ஸோ த்ரெட் பர்செப்ஷனை விட்டுறலாம். இன்னொரு த்ரெட்டு அவருக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, அவர் இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பெரிய அளவுக்கான வெற்றி கிடைக்காமல் போனால் இதை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? அதாவது ஏனென்றால் இந்த இளைஞர்களுக்கு வந்து பெரிய அளவுக்கான அரசியல் இல்லை, அரசியல் மயமாக்கப்படவில்லை அவர்கள். அவங்க எல்லாருமே வந்து சினிமாட்டிக்காக தான் இருக்காங்க எல்லாருமே. இப்போ சினிமா குரூப்னு எடுத்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள், மற்ற நடிகர்களோட ரசிகர்கள், இப்போ அஜித்தோ மற்றவங்களோ அவங்க எல்லாமே விஜய்க்கு ஆப்போசிட்டாகவே தான் இருக்காங்க எப்போவுமே. அவங்க வந்து ஓட்டிங் பிஹேவியரை எப்படி பாதிப்பாங்க என்பது பொதுப்படையான கணக்கு. அவங்க விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். குடும்பத்தையும் ஓட்டு போட விட மாட்டாங்க. சீமானுக்கு விஜய்க்குமான ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னாங்க, சீமான் அவரோட கொள்கைகள் அப்புறம் அவரோட ஸ்பீச்சு இதன் மூலமாக இப்போ எங்கள் ஊர்லேயே அவருக்கு நல்ல ஓட்டு விழுந்துருந்ததுங்க. அது எயிட் பர்சன்ட் ஓட்டில் தஞ்சாவூர் ஓட்டு ஜாஸ்தி தான்.
என்னன்னா, ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்காரங்க, நாற்பது வயசு, அவங்க வந்து சீமானால எழுச்சி பெற்று அதே நேரத்தில் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு நினைச்சு ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போடும்போது தங்களுக்கு கீழே இருந்த தங்களது யங்ஸ்டர்ஸ் பதினெட்டு வயசு இருபது வயசு மகன்களையோ மகள்களையோ ஓட்டு போட சொல்லி அவங்க என்கரேஜ் பண்ணாங்க. இப்போ இவருக்கு நிலைமை நேரம் மாற எப்படின்னா, பதினெட்டு வயசுலேருந்து இருபது வயசு உள்ளவங்க அவங்க வந்து சினிமா மூலமாக அட்ராக்ட் ஆகி அவங்களோட பெற்றோர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஓட்டு போட வைக்கணும். ஸோ ஓட்டு போடுதல்ங்கிறது ரொம்ப கீழே இருந்து வருது. அப்போ அவங்க எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பொதுவாக நான் பேசும்போது, அடுத்த ஆட்சி எங்கள் ஆட்சி தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் விஜய் தான். அப்போ அது நடக்கலைன்னா அந்த கேள்வியை நான் கேட்கலைங்க, எனக்கு அது தோணுச்சு. முதல் தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகிறதுங்கிறது அபூர்வத்துலேயும் அபூர்வங்க. என்டிஆர் மட்டும்தான் அப்படி ஆனார். அப்போ இருந்த கள நிலவரம் வேற, இப்போ இருக்கிற கள நிலவரம் வேற. அப்போ முதல் தேர்தலில் வெற்றி கிடைக்கலன்னா இந்த இளைஞர்கள் டிஜெக்ட் ஆவாங்கங்கிறது என்னோட பார்வை. அது வந்து அவரோட த்ரெட்டு தான். Dejection is a threat. ஏனென்றால் அதுக்கு பிறகு அவங்க இந்த ரூட்டுக்குள்ளேயே வரமாட்டாங்க. அதாவது இதே மாதிரி ஒரு மாநாடு நடத்தினா இதே மாதிரி செலவு பண்ணிட்டு போக மாட்டாங்க. இன்னொரு புது செட்டை விஜய் கிரியேட் பண்ண வேண்டியது வரும். புது செட்னா திருப்பி சினிமால இருந்து வரணும். அது உதாரணமாக இப்போ வந்து ஒரு பதினாலு வயசு பதினஞ்சு வயசு படிக்கிற ஸ்கூல் ஸ்கூல் சில்ட்ரன் டென்த்தோ ப்ளஸ் ஒன்னோ ப்ளஸ் டூவோ அவங்க விஜய்கிட்ட அட்ராக்ட் ஆகி இருக்காங்க. அவங்க வந்து இந்த இடத்த ஃபில்லப் பண்ணணும். இப்போ இவங்க வெக்கேட் பண்ணுற இடத்த அவங்க ஃபில்லப் பண்ணணும். அது ஒரு பெரிய சைக்கிளுங்க. அந்த சைக்கிளை விஜய் வந்து தாங்குவாராங்கிறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த த்ரெட்டை தாண்டி நம்ம அனலைஸ் பண்ணோம்னா ஸ்ட்ரென்த்தும் வீக்னஸும் ஆப்பர்ச்சுனிட்டியும் மட்டும்தான் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். அதாவது விஜயோட வெற்றிக்கு அல்லது அவர் அவர் அசியூம் பண்ணுற வெற்றிக்கு பின்னாடி த்ரெட்டு போயிடுச்சு, ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மூணு தான் மிச்சம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அங்க வந்து கூட்டத்தை எப்படி மதிப்பிடுறீங்க சார்? ஏன்னா ஒரு மிகப்பெரிய அளவு கூட்டம் கூடுச்சு. நீங்க சொன்னீங்க பிகினிங்ல காசே கொடுக்காம யாரும் அவங்க சொந்த செலவுங்களை போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கூட்டம் ஓட்டா மாறுமான்னு பல பேர் கேள்வி கேட்கிறாங்க. அது ஓட்டா மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில விஜய் பேசிட்டு இருக்காரு. வேடிக்கை பார்க்க வந்த கூட்டமா அல்லது அரசியல் ஆஹ் செய்ய வந்த கூட்டமா, அரசியல் பயில வந்த கூட்டமா?
வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் நான் எடுத்துக்கலைங்க. என்னன்னா இந்த கூட்டம் ஓட்டு போடும். நான் எங்கள் என்னோட கான்டாக்டில் இருக்கிற உதாரணத்துலேருந்து தான் நான் இதை சொல்கிறேன். ஓட்டு போடுற வயசு உள்ளவங்க தான் அவங்க போனாங்க. கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. அவங்க பெற்றோர்களை ஓட்டு போட சொல்லி அவங்க வந்து ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா அவங்க வந்து அவங்கள தூ தூண்டுவாங்க, பெற்றோர்களை ஓட்டு போட வைங்கன்னு. விஜயகாந்துக்கு அப்படியான ஒரு ஓட்டு வங்கி கிரியேட் ஆச்சு இதே மாதிரியிலிருந்து. அப்போ சென்னையில் வேலை பார்த்துட்டு இருந்த யங்ஸ்டர்ஸ்லாம் ஊருக்கு திரும்பி வந்து விஜய்க்கு விஜய்
பட் இதுல ஒரு சிக்கல் என்னன்னா, பெரியவங்களை சொல்றப்ப அவங்களுக்கு ஒரு அரசியல் புரிதல் இருக்கும், அவங்க பல நாள் அரசியலை பார்த்திருப்பாங்க, சில காரணங்களுக்காக ஓட்டு போடுவாங்க. இவங்க கேன்வாஷ் பண்ணணும்ல, இப்ப பெரியவங்க மத்தவங்க அந்த புரிதல், இவங்க அரசியல் புரிதல் இருக்கும்.
இல்லை, அதாவதுங்க நீங்கள் முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே உள்ளவங்களை எடுத்துக்கங்கன்ற நான்.
ம்.
பெரியவங்க அப்படின்னு நம்ம சொல்றது அறுபது வயசு எழுபது வயசே இல்லை.
ம்.
அவங்கெல்லாம் ஏற்கனவே அரசியல் மயமாகி ஏதோ ஒரு கட்சியில கமிட்டடா இருப்பாங்க.
ம்.
இன்றைய தேதிக்குங்க ஒரு பதினெட்டு வயசு முதல் தடவையாக ஓட்டு போட போறாரு.
ம்.
அவரோட ஒரு பேரண்ட் பிலோ ஃபார்ட்டி அப்படி எடுத்துக்கலாம்ல. அப்போ தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டிக்கு வந்து பெரிய அரசியல் இல்லையே. எம்ஜிஆர் அவர்கள் மரணம் அடைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இன்றைய தேதிக்கு அதே அரசியல் அப்படியே கன்டினியூ ஆகுதுன்னு சொல்ல முடியாது. விஜய் வந்து அந்த அரசியலை கையில் எடுக்க பார்க்குறாரு. ஜனநாயகன் படத்துல கூட எம்ஜிஆர் வர்ற மாதிரியான சீன்கள் சேர்த்து சேர்த்திருப்பதாக நான் கேள்விப்படுறேன். அதாவது லேட்டஸ்டாக அடிஷனாக சேர்த்திருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். அப்போ அந்த பழைய தலைமுறை, நீங்கள் சொல்கிற பழைய தலைமுறை வாக்காளர்களை கவர முயற்சிக்கிறாரு. கையில் வந்து நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு அவங்களோட சில்ட்ரன் இந்த ஓட்டு வங்கி இருக்கு. அவங்க தான் பெரும்பகுதி ஒரு ரெண்டுலேருந்து மூணு லட்சம் பேர் மாநாடு அட்டன் பண்ணாங்கன்னு நம்ம எடுத்துக்கிடலாம். ஏன்னா ஒரு ஒன்று ஒன்னே கால் லட்சம் வாகனங்கள் அந்த செக் போஸ்ட் வழியாக கிராஸ் ஆனதாக ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அது எல்லாம் போலீஸ் கணக்கு தாங்க. எல்லா டோல்கேட் வழியாகவும் கிராஸ் பண்ண வாகனங்களோட எண்ணிக்கை அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு வச்சு அதை வச்சு ஒரு அசஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆவரேஜாக வந்து டூ டு த்ரீ லேக் அப்படின்னு எடுத்துக்கிடலாம் நீங்கள். இந்த டூ டு த்ரீ லேக்கும் அவங்களோட பெற்றோர்கள் வீட்டில இருந்து டிவி எல்லாம் பார்த்துக்கிறது அது ஒரு ஏழு லட்சம். ஆக மொத்தம் பத்து லட்சம் பேர்னு நீங்கள் கணக்கில் எடுத்துங்க. வந்தவங்க வராதவங்க, அதன் மூலமாக அரசியல் அரசியல் மயமாக்கப்பட்டவர்கள், விஜய் அரசியல் மயமாக்கப்பட்டவர்கள் பத்து லட்சம் பேர். விஜய் அரசியலுக்கும் மற்ற அரசியலுக்கும் என்ன வித்தியாசம்னா ஒரு வித்தியாசம் இல்லை. பிஜேபி எதிர்ப்பு, திருப்பி திராவிட கொள்கைகள், மீண்டும் வந்து பெரியார் ஆதரவு. விஜய் அரசியலில் வந்து வேற மாறுபட்ட அரசியல் என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. அப்போ பத்து லட்சம் பேரும் விஜய்க்காக தான் ஓட்டு போடணும். இந்த பத்து லட்சம் பேரும் வந்து ஆளுக்கு நாலு ஓட்டு கன்வர்ஸ் பண்ணால் நாற்பது லட்சம் ஓட்டு. ஆக மொத்தம் ஐம்பது லட்சம் ஓட்டு தான் இதில் வருதுங்க. நீ எப்படி கால்குலேட் பண்ணாலும் அரை கோடி அரை கோடி உண்மையிலே அச்சீவ் ஆனால் தமிழ்நாட்டில் ஆறு கோடி வாக்கு, ஒரு நாலு நாலே கால் கோடி போலாகும். அப்போ டென் பர்சன்ட்டை தாண்டாது அது. நீங்கள் எவ்வளோ கணக்கு போட்டாலும் அது தாண்டாது. இன்னொரு two to three double digit போயிடுவார்னு நான் எதிர்பார்க்குறேன். இன்னொரு டூ டு த்ரீ பர்சன்ட்டுக்கு முன்ன பின்ன கிடைக்கலாம். ஆனால் ஸ்ட்ரென்த் வீக்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அனலைஸ் பண்ணிங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி இது மட்டும்தான். கையில் இருக்கிற அல்லது இருப்பதாக நம்பப்படுகிற ஒரு அரை கோடி ஓட்டு வெற்றி பெறணும்னா ஒன்றரை கோடி ஓட்டுக்கு மேலே தேவை. திமுக அண்ணா திமுக பேசிக்காக அந்த ஓட்டு இருக்கும், ஒரு கோடிக்கு மேலே வச்சிருப்பாங்க. கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்தா ஒன்றரை கோடி ஓட்டு வந்துடும். அப்போ விஜய்க்கான முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நிச்சயமா இல்லை. அடுத்தடுத்த தேர்தலில் முயற்சி பண்ணலாம். உதயநிதிக்கே காம்படிஷன் இருக்கும்.
ஆஸ் ஆஃப் now நம்ம இன்னைக்கு கள சூழலை வச்சு கணிக்கிறோம். தேர்தல் நெருங்க நெருங்க இந்த சூழல் மாறலாம்ல. விஜய் களத்துக்கு வந்துட்டா
தேர்தல் நெருங்க நெருங்க விஜய் வீக்கா வேற கண்டிப்பா.
வீக்கா வாரா?
ஏன்னா இதே இதை கொண்டு போக முடியாதுல்ல.
களத்துக்கு இன்னும் இறங்கி வந்தா தெரு தெருவா போக ஆரம்பிச்சாருன்னா
தெரு தெருவா போக ஆரம்பிச்சாலும் அதனால பெரிய ரிசல்ட் வராதுங்க. மீண்டும் இதே தான் வரும், ரிசல்ட்லாம் வராது.
ம்.
அதாவது பயணம் போவதன் மூலமாக ஒருவர் பாலிடிக்ஸை மாற்றணும் அப்படின்னா அது எம்ஜிஆருக்கு மட்டும்தாங்க சாத்தியப்பட்டது, வேற யாருக்குமே சாத்தியப்படலை. என்ன ரீசன் அப்படின்னா அது வந்து இப்போ இன்னைய தேதிக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ரீசனுங்க. அந்த காலகட்டம் டோட்டலாக வேற. காலையில் கூட ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அந்த தாய் அண்ணா ஆஃபீஸுக்கு ஏற்றாப்புல பழனியப்பா தியேட்டர்னு ஒரு தியேட்டர் இருந்ததுங்க அந்த காலத்தில். அது இப்போ பெரிய அளவுக்கு இடித்து ஏதோ இது பண்ணுறாங்க, ரீமாடலிங் பண்ணி ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டுறாங்க போல இருக்குது. அதில் ஒரு கோயில், அந்த கோயிலில் கும்பாபிஷேகம், அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ பழைய நினைவுகள்லாம் வந்துச்சு. அப்போ தாய் அண்ணா காலம் வந்து அது எம்ஜிஆர் காலம். எண்பத்தி நாலு வரைக்கும் தான் அதுவே. அது பிறகு எண்பத்தி நாலுலேயே எம்ஜிஆர் உடல் அளவில் வந்து அவருக்கு பல பிரச்சனைகள் வந்துருச்சு. புரூக்ளின் மருத்துவமனைக்கு போனார். எண்பத்தஞ்சுலேருந்து எண்பத்தேழு வரைக்கும் அவரோட பாலிடிக்ஸ் ஃபீல்டு பாலிடிக்ஸே கிடையாதுங்க. மீண்டும் வந்து பழைய எம்ஜிஆர் ஓட்டு வங்கி தான். எண்பத்தி ஐந்துக்கு பிறகு தொண்ணூறுல தான் தேர்தல் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. தொண்ணூறு தானே வரணும் நியாயமா, அஞ்சு வருஷம் கழிச்சு. அப்போ ரிசல்ட் என்ன ஆயிருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. எம்ஜிஆர் அவர்கள் எண்பத்தி ஏழு மரணம், அப்புறம் கட்சி பிளவு, இப்படி பல காரணங்கள்ல தமிழ்நாடு அரசியல் மாறிடுச்சு. அப்போ எம்ஜிஆர் பாலிடிக்ஸ் நீங்க எடுத்தீங்கன்னா திமுக வரைக்கும், திமுக காலகட்டத்தில் இருந்த பாலிடிக்ஸ் எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி ஏழு கட்சி துவங்கின ஒன்று இருந்த பாலிடிக்ஸ், அந்த எழுச்சி எழுபத்தி ஏழு எண்பது எண்பது எண்பத்தி நாலு அதான் நீங்க எடுத்துக்க முடியும். எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஏழு எடுத்து பிரயோஜனம் இல்லை, அதுக்காக நான் சொல்ல வரேன். அப்போ விஜய் வந்து எதை கை கொள்ள போகிறார்? நீங்க சொல்ற மாதிரி எம்ஜிஆரோட ஆரம்ப கால பாலிடிக்ஸ், திமுக பாலிடிக்ஸ். அப்போ தான் தெரு தெருவா எம்ஜிஆர் வருவார். ஊர்களில் எம்ஜிஆரை பார்ப்பதற்காக கூட்டங்கள் காத்திருக்குங்க, பல மணி நேரம் காத்திருக்கும். அப்படியான ஒரு பாலிடிக்ஸை இப்போ விஜயால கையில் எடுப்பது என்பது இந்த காலகட்டம் பத்தாதுங்க. அந்த பாலிடிக்ஸை எம்ஜிஆர் கை கொள்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல திமுகல சேர்ந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் இருபது வருஷம் டைம். அது டிராமா போடுவாருங்க, இன்ப கனவு, அட்வொகேட் அமரன், இதெல்லாம் எம்ஜிஆர் டிராமா. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஜனங்க போவாங்க. அந்த திராவிட அரசியல் வேறங்க, இப்ப அது இல்லை. அப்போ எம்ஜிஆர் அரசியலை கையில் எடுக்கிறேன் அப்படின்னா விஜய் வந்து அந்த இடத்துல ஃபெயிலியர் ஆயிடுவார். இப்போ அந்த காலத்துல சுதாகரன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சுதாகரன் வந்து ஜெயலலிதா அவர்களோட வளர்ப்பு மகன், நடிகர் திலகம் சிவாஜி அவர்களோட மகளை கல்யாணம் பண்ணவர். எனக்கெல்லாம் ரொம்ப நண்பருங்க அவர். அவர் வந்து அப்படியே பிணக்கு கொண்ட போது சின்ன எம்ஜிஆர் அப்படின்னு அவர் அடைமொழி சூட்டி எல்லா இடங்களுக்கும் டூர் போவார். சின்ன எம்ஜிஆர் வருகிறார், இவ்வளவுதான் போஸ்டருங்க. எல்லா ஊர்லேயும், கரூர் கரூர் எத்தனையோ ஊரில் பார்ப்பேன், அதை கூட்டம்லாம் இருக்கும். சின்ன எம்ஜிஆர் அதுக்கு பிறகு என்ன ஆனார் அப்படின்னா ஜொலிக்கவே இல்லை. மூக்கமுத்து எம்ஜிஆருக்கு போட்டி தான், ஜொலிக்கவே இல்லை. இது என்னன்னா எம்ஜிஆரை தொட்டு ஜொலிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ விஜயகாந்தே கருப்பு எம்ஜிஆர் தானே, அவர் பெரிய ரீச் என்ன ஆனாரு?
அதிமுகவோட கூட்டணி வைக்கும் போது அவர் எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. அதுக்கப்புறம் அவரே முதலமைச்சர்னு வைகோ மாதிரியான சீனியர் லீடர்ஸ்லாம் சொல்லி மக்கள் நல கூட்டணி அமைக்கும் போது ஆறு பர்சன்ட் ஓட்டு தான் வந்துச்சு. அப்போ விஜயகாந்த் ஓட்டு வங்கி என்னாச்சு? ஏனென்றால் எம்ஜிஆரிசம் அப்படிங்கிறது எம்ஜிஆருக்கு மட்டும்தான் அது அது பொருந்துங்க, மற்றவங்களுக்கு பொருந்தாது. அப்போ விஜய் வந்து அவரோட அரசியல் என்னவா இருக்கும் அப்படின்னா, அவர் பல கொள்கைகளை சொல்றாரு. இன்னைக்கு கூட தினமணியில தொடர்ந்து கட்டுரை எழுதுறாங்க விஜய் அரசியலை பத்தி. பழகருப்பையா கட்டுரையில பஞ்சு ரொம்ப பிரமாதமா இருந்தது. விஜய்க்கு வந்து கூட்டணி கூட்டணி அமைதல் இதெல்லாம் வேற பாயிண்ட்டு. குதிரைகள் கிடைக்காத போது கழுதைகள் மீதாவது சவாரி செய்தானே ஆக வேண்டும் அப்படின்னு பஞ்சு பண்ணி முடிச்சிருந்தாரு. அதாவது நம்ம ஒரு குதிரைங்கிற கூட்டணிக்கு ஆசைப்படுவோம், குதிரை அமையலை, அதுக்காக அரசியல் பயணம் போகாமல் இருக்க முடியுமா? கழுதை மீதாவது நீங்க ஏறி போய்த்தானே ஆகணும். அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இதே ஒரு கழுதை கார்ட்டூன் ஒன்று வந்துச்சுங்க ஆனந்த விகடன்ல. ஏழு கட்சி கூட்டணி அண்ணா வச்சிருந்தாரு, காங்கிரஸ் எதிர்ப்பு. ஒரு கழுதை மேல ஏழு கட்சி கூட்டணி தலைவர்கள், அதாவது அண்ணா, மபொசி, ராஜாஜி, அப்புறம் வந்து காயிதே மில்லத், இவங்களையெல்லாம் ஒரு கழுதை மேல ஏற்றி கோட்டையை பிடிக்க போற மாதிரி ஒரு கார்ட்டூன் வந்து அட்டப்பட கார்ட்டூன் ஆனந்த விகடன். பெரிய எங்களுக்கெல்லாம் பெரிய கொதிப்பாகி போச்சு, கழுதை கழுதை மேலே ஏற்றி விட்டுருக்காங்கன்னு. ராஜாஜி ரொம்ப ஈஸியாக சொன்னார், காங்கிரஸ் கோட்டையை பிடிப்பதற்கு கழுதை மேலே போனாலே போதும் அப்படின்னு புறந்தள்ளிட்டார் அவர். அண்ணா ரொம்ப ஈஸியாக சொன்னார், காங்கிரஸ் அடிக்கிறதுக்கு தடி வேணும், அந்த தடி என்ன தடி, பாம்பு வந்து பூந்துருச்சு, தடியை வச்சு தான் அடிக்க முடியும், தடி வந்து சுதந்திரா தடியா இருந்தான்னா கம்யூனிஸ்ட் தடியா இருந்தால பாம்பு அடிக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா கூட்டணி பலம், அது அதுக்காக நான் திருப்பி திருப்பி சொல்ல வரேன். அது விஜய்கிட்ட இல்லை. என்னன்னா அவரை முதலமைச்சர் அப்படின்னு முதலே அவர் அனௌன்ஸ் பண்ண பிறகு யாரு போவாங்க கூட்டணிக்கு? அதிமுகல இருக்க சீனியர் லீடர்ஸ் அதிமுக விட்டு வெளியில இருக்காங்கல்ல, அவங்க போவாங்களா முதல்ல? அது பெரும் சிக்கலுங்க. அப்போ விஜய் MGR பாலிடிக்ஸ் எடுத்து பிரயோஜனம் இல்லை. எல்லாம் அதிமுகவோட சீனியர் லீடர்ஸ் வர மாட்டாங்க. அதிமுக ஓட்டர் வந்து கடைசி கடைசியா வந்து அவங்க எம்ஜிஆர் கட்சி எதுவோ அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க மனசுல பொதுவாக ரெட்டையில இருக்கும், ரெட்டையிலைக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
ம், ம்.
திமுக எதிர்ப்பு இருக்கும், திமுக எதிர்ப்புக்கு யாரு காரணமோ அது ரெட்டையில தான் அப்படின்னு ஓட்டு போட்டுருவாங்க.
எம்ஜிஆருடைய இமேஜா விஜயை பார்த்து ஓட்டு போட மாட்டாங்களா?
ஆஹ, ஏன்னா அதை தான் நான் சொன்னேன், வரலாறு அப்படி புரூவ் ஆகலை. சின்ன எம்ஜிஆருக்கு அந்த ஓட்டு விழலை, கருப்பு எம்ஜிஆருக்கு அந்த ஓட்டு விழலை, அது விழலைங்க. ஜெயலலிதாவும் மட்டும்தானே. எங்க எம்ஜிஆரின் மனைவியார் வந்து ஜானகி எம்ஜிஆருங்க. எங்களுக்கு வந்து எங்க முதலாளி அண்ணாவிலையும் தாயிலையும். இப்போதான் நான் பழனியப்பா தேட்டர் உதாரணம் சொன்னேனே, அண்ணாவிலையும் தாயிலையும் அவங்க முதலாளி, அவங்களுக்கே விழலையே எம்ஜிஆர் ஓட்டு எண்பத்தி எட்டுல வந்து அவங்களுக்கு விழுந்திருக்கணும்ல, எண்பத்தெட்டு எண்பத்தொம்போதுல. எம்ஜிஆரின் மனைவி இல்லையா, கையில பத்திரிகையெல்லாம் இருக்கு. எம்ஜிஆர் படங்களோட எல்லா நிறைய படங்கள், பாடல்கள், அதோட ரைட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதே எம்ஜிஆர் வந்து சிக்காகி இருக்கும்போதுங்க ஆர்எம்வி இருந்தார் எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு தேர்தல். அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, ரெண்டே ரெண்டு பாட்டு, ஒளி விளக்கு படத்துல வர்ற பாட்டு, இன்னொரு பாட்டு நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, ஜெயலலிதா அவர்களே வந்து டூர் அனுப்புனார். அவங்க எம்ஜிஆரை வந்து ஜெயலலிதா முகத்தில் பார்த்தாங்க ஜனங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த ரெண்டு பாட்டும் எல்லா சினிமா தியேட்டர்லையும் மெயின் பிக்சர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓடுங்க. ஆட்சி கையில் இருந்தது, அது சாத்தியப்பட்டது. யோசிச்சு பாருங்க, எம்ஜிஆர் வந்து உடம்பு சரியில்லாமல் புருக்லின்ல இருக்காருங்க. நீங்கள் சினிமாவுக்கு போறீங்க, ஒரே ஒரு பொழுதுபோக்கு தான் அப்போ. நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற பாட்டு வருது, இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ ஒளி விளக்கு அப்படின்னு அடுத்த பாட்டு வருது. எப்படி இருக்கும் மக்கள்கிட்ட உணர்வு? அதை இப்போ கிரியேட் பண்ண முடியுமா நம்ம எம்ஜிஆர் பேரை சொல்லி? அப்படியே கிரியேட் பண்ணாலும் அது அதிமுகவுக்குலாம் போகும். அப்போ விஜய் வேற ஒரு ரூட் எடுக்கணும். அப்போ அவர் என்ன, ஊழல் இல்லாத ஆட்சி, திமுகவை வீழ்த்த வேண்டும். இதை மற்றவங்களும் அதானே சொல்லுவாங்க, வேற வழியே இல்லையே. இப்போ எந்த வகையில் மாறுபடுறாரு அவரு? ப்ரோக்ராம் என்ன, என்ன ஸ்ட்ரென்த்து? அதான் நான் முதல்ல சொன்னேன். ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்னன்னு நமக்கு புரிஞ்சு போச்சு. ஸ்ட்ரென்த் என்ன அதை அவர் சொல்லவே இல்லை இது வரைக்கும்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.